ஏ வராது வராது, வருது வருது, வரல வரல.
வருதா?
அங்கிட்டு ஒரு ஆள் சட்டை இல்லாமல் போக சொல்ல அங்கிட்டு.
ஓடி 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 அங்கிட்டு. நீ வச்சு இந்த சட்டையை எடுத்துக்கலாம், நான் போட்டு விடுறேன். நீ ஒரு சட்டை வச்சு விளையாண்டி அதை எடுத்துக்கலாம், போட்டு
வெயிலில் சட்டை போடாமல்.
அங்கனே நில்லு வார. டாய்
சே ஆடா,
உனக்கு போட்டு விடுறேன்னு தண்ணிக்குள்ள எடுத்து வந்து போட்டேன். உனக்கு போட்டு விடுறேன், நீ அப்புறம் எடுத்து கழட்டி துவச்சு.
வெயிலுக்கு சட்டை போடுங்கடான்னா தூக்கிட்டு வந்து தண்ணிக்குள்ளே விடு.
ம் நீ வந்து உன் டவுஸ் எல்லாம் போயிட்டு வந்து துவச்சு, உன் டவுஸ் எல்லாம் போயிட்டு வந்து பூரா போட்டு துவ.
இங்கே எடுத்துட்டு வா, இங்கே எடுத்து வந்து நனைச்சி சோப்பு போடு.
சோப்பை சுத்த போட்டு எடுத்துக்கணும்.
சோப்பு போடுங்க, சோப்பு போடாமல் தேய்க்கிற. போதும் போதும், சோப்பு தீந்துடும். சோப்பு வச்சுட்டு துவ. போதும், சோப்பு போதும். சோப்பு காலி ஆயிடுச்சுங்க.
ஏய் இந்தா போடு. போதும் போதும், இத்தனூனுக்கு எவ்வளோ சோப்பு போடுவ? வேற எடுத்துட்டு வா போ. அதை அலசி அந்த வாளிக்குள்ள போட்டு எடுத்துட்டு வா. இந்த அந்த இது ப்ரெஸ் எடுத்து கொடுத்து போயிட்டேன். இங்கே கீழே கிடக்கு வா.